Hi everybody, கூலி படத்துக்கு நார்த் இந்தியாவில் மட்டும் 2500 முதல் 3000 திரையரங்குகள். அப்போ உலக அளவில் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா? நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியாக அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ முடிவடையும் நிலையில இருக்கு. அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ல சன் பிக்சர் அதிரடியாக மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்களா. இது தலைவருடைய கிரீன் சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தலைவர் கிரீன் சிக்னல் காட்டிட்டாக்கா உலக அளவில் மாபெரும் ப்ரொமோஷன்ல ஈடுபட போறாங்களா. அது மட்டும் இல்ல, அவங்க அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா தேட்டருக்காரங்கிட்ட நேரடியாகவே பேசியிருக்காங்களாம். ஏன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அவங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுத்துருக்கு. அதனால மேக்சிமம் நம்பர் ஆஃப் திரையரங்குகளை இது திரையிடணும். அதனால இவங்க இப்ப இருந்து அதுக்கான முன்னேற்பாடு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சன் பிக்சர். இப்போ ஆல்ரெடியா பார்த்தீங்கன்னாக்கா நார்த் இந்தியாவில் இவங்க இவ்வளோ திரையரங்குகள் கூலி படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்களாம். அங்க இருக்கிற திரையரங்குகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3000 4000 திரையரங்கு, அதிக இந்தியாவிலேயே அதிக திரையரங்கு நார்த் இந்தியாவில தான். 3000 4000 திரையரங்குகள்ல பாதிக்கு மேல, அதாவது 2500ல இருந்து 3000 திரையரங்குகள்ல கூலி படத்தை போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்களாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ். அது மட்டும் இல்லை, இதுல லோகேஷ் கனகராஜ், நம்ம அனிருத் அவர்கள் தலைவருக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல்லா மியூசிக் போடுறாரு அப்படின்னு எல்லாருமே கேட்குற கேள்வி அதுதான். ஏன் அப்படின்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான். ஏன்னா அவரு தலைவருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவரு ரசிகராகவே மாறிடுறாரு. இப்ப நமக்கெல்லாம் எப்படி பிடிக்கும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அதனாலதான் நமக்கு பிடித்தா போலவே அவரு தலைவருக்கு சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. இதான் நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாம் ரஜினி ரசிகனால மட்டும்தான் இப்படி ஒரு மரண மாஸ் காட்ட முடியும் அப்படின்ற உதாரணத்துக்கு நம்ம அனிருத் அவர்கள் அவ்வளோ அற்புதமா தலைவருக்கு இசை போட்டு அவ்வளோ பிரம்மாண்டமா படத்தை தூக்கி நிறுத்திடுவாரு. இதை நான் சொல்லலைங்க, ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் தலைவர் சொல்லியிருப்பாரு. நான் பார்த்த ஜெயிலர் வேற, ஆனா அந்த படத்தை இசை போட்டு எப்படி தூக்கி நிறுத்தியிருந்தார் தெரியுங்களா அப்படின்னு பிரமித்து போயிட்டேன் அப்படின்னு தலைவரே சொல்லியிருந்தார். அப்போ கூலி படத்துக்கு 2500ல இருந்து 3000 திரையரங்கு அப்படின்னாக்கா அப்போ வார் 2க்கு வெறும் 1000த்துல இருந்து 1500 தானா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருமே இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்து மேல தான் ஃபோக்கஸாக இருக்காங்களாம். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இவ்வளோ சொற்ப தியேட்டர்ல அவங்க படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னாக்கா பெரிய கேள்விக்குறி தான் நானும் வைக்கிறேன். அவங்க ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு அவங்க தள்ளி போயிடுவாங்க. ஏன்னா ரசிகர்களே கழுவி கழுவி ஊத்துட்டாங்க அந்த டீசரை பார்த்துட்டு. அந்த படக்குழுவை நல்லா உணர்ந்துட்டாங்க தெரியும். அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, விஎஃப்எக்ஸ் சரியில்லை, டெக்னிக்கலாக நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. எப்படியோ தள்ளி போனால் அவங்களுக்கு நல்லது, தள்ளி போகலைன்னா நமக்கு தான் நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆஹா ஓஹோ, ஆனால் அந்த படம் வந்த பிறகு கூலியுடைய எதிர்பார்ப்பு இன்னும் எதிர விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வார் டூ படம் டீசர் வந்ததால இன்னமும் கூலி படத்துடைய எதிர்பார்ப்பை எகிர விட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நார்த் இந்தியா ஆடியன்ஸை எல்லாரும் கூலிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சிருக்குதுன்னா அது அவங்களுடைய அந்த முரண்பாடான முன்னெடுப்பு தான் நான் சொல்லுவேன். பேசாம அவங்க மூடிக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடந்திருக்கும். தேவையில்லாம கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு அறிவிச்ச பிறகு அவங்க டீசரை வெளியிட்டது தப்பு தானே. அதுல 14ஆம் தேதி நாங்களும் போட்டிக்கு வரோம் அப்படின்னு சொன்னது தப்பு தானே. நீங்களே சொல்லுங்க நண்பர்களே. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மோதி யாருமே ஜெயிச்சே கிடையாது. முட்டி மோதி அடிப்பட்டதுதான் மிச்சம். இது வரலாறு. தமிழ்நாட்டில் 100% கூலி தான் ரிலீஸ் ஆகும், அது கன்ஃபார்ம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் 100% தான், வேற எந்த படமும் கிடையாது. அதே மாதிரி கர்நாடகாவில் தலைவருடைய கூலி படம் தான் 100%. அது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 80, 85, 90 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா அது ஏதாவது ஒரு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆந்திராவில் கண்டிப்பாக தலைவருடைய படம் தான் மெஜாரிட்டியாக இருக்கும். ஏன்னா நாகார்ஜுன் அவர்கள் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. தலைவருக்கு மார்க்கெட் அங்கே இருக்குது. ஹியூஜ் நம்பர் ஆஃப் தியேட்டரில் கூலி ரிலீஸ் ஆகும் கன்ஃபார்ம். அதனால் உலக அளவில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அதிர்வலை, அதாவது அதிக எண்ணிக்கையில் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படமாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் சீசனில் பார்த்தீங்கன்னா 90 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த படமும் இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்குறதில்லை. வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க எவ்வளோ திரையரங்குகளை இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்களே யோசித்து பார்த்துங்க. அதனால உலக அளவில் ஹியூஜ் நம்பர் ஆஃப் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் முதல் படமா கூலி படம் இருக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தா வைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் 1000 கோடி வசூல் பண்றதுக்கான எல்லா வழிவகையும் சன் பிக்சர் முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
ஏன்னா அவங்க கார்பரேட் கம்பெனி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PVR mall, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மால்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கார்பரேட் கம்பெனி தான். அதனால அவங்க கார்பரேட் கம்பெனி கார்பரேட் கம்பெனிக்குள்ள பேசி இவ்வளோ திரையரங்க அவங்க கைப்பற்றிட்டாங்க அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, 8 வாரம் டைம், அதுக்கப்புறம் தான் ஓடிடிலே ரிலீஸ் ஆகும். இதுதான் அவங்களுக்கும் தேவை. அந்த அழகான ஒரு முன்னெடுப்பை சன் பிக்சர் தரமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதனால இந்த படம் உலக அளவுல 1000 கோடி அடிக்கிறதுக்கு பிரகாசமா இருக்கு அப்படின்னு எல்லா திரை விமர்சகர்களும் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கூலி எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.